Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல காலசர்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசிக்காரங்க ஒரு தைரியத்தை விட மாட்டாங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே தைரியம் தான். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விடாம ஒரு முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணங்கள், கற்பனை சம்பந்தப்பட்ட குணங்கள், இது எல்லாமே அதிகமா இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை.
அதிகமா கலைகளை விரும்பக்கூடிய குணங்கள், இது எல்லாமே அதிகமா சொல்லலாம். எந்த விஷயமே ஒரு வேலை கொடுத்துட்டா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதான் மகரத்துக்கிட்ட பிடிச்ச விஷயம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சி எப்ப வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, அந்த ஏழரை சனி முடிஞ்சிச்சு. இனிமையாச்சும் நல்லது நல்லது நடக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் வராங்க. இப்ப என்னங்க ராகு கேது 2ல வருது, 8ல கேது வருது, பயங்கரமா பாதிக்குமா? பாதிக்காது. எப்போதுமே சனியும் ராகு கேதும் ஒரு நட்பு கிரகங்கள். அதனால உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஃபர்ஸ்டே பலனை சொல்லிட்டேன், ராகு கேது உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா ஏழரை சனி இதுக்கு முன்னாடி முடிஞ்சிச்சு, இனிமே தான் நல்ல நேரம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும், டக்கு டக்குன்னு ஒரு சேஞ்ச் ஆகாது. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை வரக்கூடிய இந்த ராகு கேது ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு ராகு தாங்க முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டும். உங்களுடைய பிரம்மாண்டமான யோசனை பெருசா சாதிக்கிற மைண்ட்ல தாட்ல ஓடுதா, அது எல்லாமே ராகு தான். அந்நியர் பழக்க வழக்கத்தை பயங்கரமா உங்களை அதிகப்படுத்தி விடுதா, அது ராகு தான். வெளிநாடு யோகத்தை கொடுக்குதா, அதுவும் ராகு தான். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொண்டு போதா, அதுவும் ராகு தான். போட்டோ ஸ்டுடியோ எல்லாமே ராகு தான். இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பயங்கரமா இருக்கணும். மெயின் அந்த உரக்கடை வச்சிருக்கோங்க, விஷப்பொருள் வச்சிருக்கோங்க, எல்லாமே பாருங்க இந்த ராகு தான். திரவ பொருள் எல்லாமே, இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே இந்த ராகு உடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஒரு பொருளை கலப்படம் பண்ணி மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் ராகு தான். இதுக்கு எல்லாமே ராகுடைய ஆள் அதிகமா இருக்கும். உடம்புல அலர்ஜியை உண்டு பண்றது ராகு தான். நம்முடைய உடம்புல மர்ம உறுப்பு, காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு, இதுக்கெல்லாம் காரகர் ராகு தான். இந்த இடத்துல பிரச்சனை வருதான் ராகு கேது சரியில்லைன்னு அர்த்தம். நல்லா பாத்துங்க ஜாதகத்துல. அப்ப அந்த ராகு கேது வந்தாவே ஜாதக நோட்டு எடுத்து எல்லாரும் பார்ப்பாங்க, மெயினா பார்ப்பாங்க. கேதுங்கிறது ஒரு மனிதனுக்கு ஆப்ரேஷன் பண்ண வைக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு பிரம்மாண்டமா ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயத்துல தெரியாம போய் டக்குன்னு விழுவுறது, இதுதான் ராகு. திடீர் பிரச்சனை, திடீர் கண்டத்தை கொடுக்கறது ராகு. தெரிஞ்சே உள்ள போய் விழுவுறது கேது. இதுதாங்க ராகு கேதுடைய உள்ள டிஃப்ரெண்ட். ராகு ஒரு மனுஷனுக்கு பெருசா கொடுத்துட்டு சின்னதா அப்படி இறக்கிறது இதான் ராகு. கேது அப்படி கிடையாது. ஒரு மனிதனை கெடுத்து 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 அப்புறம் கொடுக்கும், நல்லதா சூப்பரா கொடுக்கும். இதாங்க கேது. அப்ப ராகு கேதுல எது நல்லது? ரெண்டுமே டேஞ்சர் தான். அப்ப ஜாதகத்துல நல்லா இருந்தா இவங்களை யாரும் அசைக்க முடியாது. ராகு கேது ஒரு மனிதன் நல்லா இருந்தா எப்படிப்பட்டாலும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான கிரகம். ஏன்னா சூரியனையே அது கிரகத்தால விழுங்கக்கூடிய சக்தி அதுகிட்ட இருக்குது ராகு கேதுகிட்ட. இதுக்கு உருவமே கிடையாது. எந்த கிரகத்தை நீங்க பார்க்கலாம், இவரை பார்க்கவே முடியாது. நிழல் கிரகம் பாங்க. எல்லா கிரகம் முன்னோக்கி தான் சொல்லுவோம். இந்த கிரகம் அப்படி கிடையாது, பின்னோக்கி சொல்லுவோம். அப்ப இது பவர்ஃபுல்லான கிரகம். ஒரு வீட்டுல இருந்தா அது சொந்த வீடா எடுத்து அது வேலையை செய்யும். இதான் ராகு கேதுடைய ஸ்பெஷலே பார்த்து. அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும் ராகு கேது? நல்லா இருக்கணும். அதான் பொதுப்பலன். பொதுப்பலன் எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் பார்த்துக்கோங்க. எல்லாருமே ராகு கேது வந்தா ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு பார்ப்பாங்க, ஆஹா நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா நடக்காதா.
இப்ப எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இதனால் வரைக்கும் ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு இருந்தாரு, அடுத்து 9ஆம் இடத்துல கேது இருந்தாரு. இப்ப 2ஆம் இடத்துல ராகு வந்துட்டாரு, வருமானத்துல ராகு வந்துட்டாரு. அதான் சொன்னல, ஆசை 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 தூண்ட போறாரு உங்களுக்கு, பாத்துக்கங்க. 2ஆம் இடத்துல ராகு வந்தா உங்களுடைய மைண்ட் தாட் எல்லாமே இதெல்லாம் ஒரு பொருள் மேல ஆசையை உண்டு பண்ணும். அடுத்து என்ன பண்ணும்னா காசு பணத்தை மேல அதிகமா உண்டு பண்ணும். உங்க மைண்ட் தாட்ல நம்ம பெருசா நம்ம வாழ்க்கையில முன்னேறுங்கிற தாட்டுக்கு உங்களை கொண்டு போகும் ராகு, பாத்துக்கணும். அடுத்து 8ஆம் இடத்துல கேது இருக்காரா, வெளிநாட்டு பழக்க வழக்கத்தை அதிகமா உண்டு பண்ணும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டாடும். 8ஆம் இடம்ங்கிறது கெட்ட இடம் கிடையாதுங்க, நல்ல இடம். ரகசியத்தை கண்டுபிடிக்க வைக்கும் உங்களை. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க எப்ப எல்லாமே தெளிவா புரிய வைக்கும், பாத்துக்கோங்க. ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சுச்சு. இந்த ஏழரை சனியால எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டீங்க. யார் ஜாதக சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாம் பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஓகேயா இல்லையா? ஆமாவா இல்லையா? கரெக்ட் கேளுங்க. அடுத்து சகோதர சகோதரி எத்தனை பேர் தடையை பார்த்தீங்க, எத்தனை பேர் வண்டி வாகனம் ரிப்பேர் ஆனிச்சு, அம்மாவு அப்பாவுக்கு எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணீங்க, தொழில் லாபத்துல காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்து போட்டு இப்ப 2-3 மாசமா அந்த பணம் வரல, என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், எத்தனை பேர் இருந்துச்சு? படிப்பு கல்வி மந்தமா இருந்துச்சா இல்லையா? நல்லா படிச்ச குழந்தை இப்ப படிக்கல, ஒரு மந்தமா சோம்பேறியா இருக்குது. நான் வாயால கொடுத்து கெடுத்துக்கிட்டையா, எத்தனை பேர் கெட்டு கேளுங்க, கண்டிப்பா இருக்கும். எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சு? உடம்புல ஒரு நல்ல ஒரு தெம்பாவே இல்லை, ஒரு ஒரு எனர்ஜியாவே நான் இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கு எத்தனை பேர் போனீங்க? எத்தனை பேருக்கு கடன் பகை எதிரி இருந்துச்சு? எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சு? மேக்சிமம் அதாவது பிப்ரவரி மார்ச் 2 மாசம் இருக்குது, மார்ச் ஏப்ரல் இந்த காலகட்டத்துல பாருங்க, கடன் பிரச்சனையா, பகை பிரச்சனையா, தாய்மாமன் பிரச்சனையா, இல்ல அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனையா, இல்ல எதிரி பிரச்சனையா, பகை பிரச்சனை, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இனிமேல் உங்க வாழ்க்கை அப்படியே சூப்பரா ஸ்மூத்தா போகும். சனி பகவான் உங்க ராசிநாதன் நல்லா இருந்துட்டா போதுங்க, வேற யாரையும் நம்ம பார்க்க வேணாம். இப்ப பொருளாதார வருமானம் பாருங்க, இப்ப நகையோ பணமோ வாங்குவாங்க. எடுத்தவொடனே என்னங்க நகை பணம் வாங்குவாங்க, கண்டிப்பா அந்த ஆசை ஓடும். நான் சொன்னல, பணத்து மேல ஆசை வரும், பொருள் மேல ஆசை வரும். ஏன்னா குரு 2ஆம் இடத்த 6ஆம் இடத்த 2ஆம் இடத்த பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா நகையோ பொருளோ பணமோ ஏதாச்சும் வருமானம் இன்கமோ கண்டிப்பா வரலாம். அது எப்படியும் வெளிநாட்டு மூலம் வரலாம், இல்லை இடம் மூலியம் வரலாம். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார வருமானம் குறை இல்லாம இந்த மகர ராசிக்கு இருக்குது. டைமிங் பக்காவா இருக்குது, கரெக்டா இருக்கும் பாத்துங்க. இது கண்டிப்பா நடந்தே தீரும் வாழ்க்கையில நான் சொல்றேன். பொருளாதார வருமானம், வீடோ இடமோ ஒரு சுப செலவு நடக்க போகுது மகர ராசிக்கு. இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்க, இல்ல வீட்டு வேலையை மறுபடியும் ஆரம்பிக்க போறீங்க, இது கன்ஃபார்ம்.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க போது பாத்துக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அம்மா அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா சந்தோஷமா ஹெல்த்தா இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்கும் இனிமே ஏழரை சனி முடிஞ்சதுனால. அப்ப எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு. சகோதர சகோதரர் ஒரு சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் இருக்கட்டுமே, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு பூமியை விற்க முடியல, நான் அந்த இடத்துக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா எல்லாம் இடத்த வந்து பாக்குறாங்க பண்றாங்க, ஆனா எல்லாம் விற்க முடியலைங்க, என்னன்னு தெரியலங்க. அந்த இடப்ப விற்பனை ஆகும். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. கண்டிப்பா விற்பாங்க, வித்து முடிக்கக்கூடிய நேரம் வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். எனக்கு பின்னாடி வாங்கணும், ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல. இப்ப ப்ரொமோஷன் உங்க பக்கம் ராஜா சூப்பரா ப்ரொமோஷன் தேடி வரும். நீங்க தேடி போகணும், உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும் ப்ரொமோஷன் வேலை. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், நல்ல அனுகூலங்கள், வெளிநாடு வெளியூர்ல இருக்கவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரிக்கு மாறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு மன வருத்தம் வராது. இந்த ராகு கேது உங்களுக்கு டிஸ்டர்பே பண்ணாதுங்க. ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு கேது, 7ஆம் இடத்துல எந்த கிரகமும் கிடையாது. அப்ப மனைவி ஸ்தானம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு வரும். எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். குடிச்ச பிறகு திருமணம் பண்ணுவாங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும், கருத்தரிக்கும் இந்த காலகட்டத்துல. அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் போவாங்க. நிறைய லோன் கிடைக்கும், நிறைய பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகும். உங்களுக்கு எது சம்பந்தமா கேட்டாலும் கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் தேடி வரும். லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம் இப்ப எடுங்க. லாட்ரி யோகத்தை எத்தனை பேர் எடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா எடுங்க, அதில் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பத்து தசாபதி பத்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்க, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியத்தை மட்டும் விடாம, தன்னம்பிக்கை விடாம கண்டிப்பா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டீச்சிங் சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லா துறையுமே இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சதுனால உங்க வாழ்க்கை மாறுது பாத்துங்க. நம்ம தைரியத்தை விடக்கூடாது. மகராசிகரன் கோழையா இருக்கக்கூடாது. இனிமே தைரியம் உங்களுக்குள்ள வரணும், வந்து நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி தைரியமா இருங்க. பெண்கள் சூப்பரான ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்ப நட்சத்திர பலன்குள்ள போகும். உங்களுடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரா நட்சத்திர பலன்கள், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். இனிமே தைரியத்தை மட்டும் விடாம மூவ் பண்ணி போங்க. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்க யோகம் வருது, பூமி வாங்கக்கூடிய ஒரு அரசாங்க வேலை நிறைய பேருக்கு எக்ஸாம் எழுதுங்க. மாணவ மாணவிகள்லாம் லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ மாணவ மாணவிலாம் கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. எந்த காரியம் இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகணும். இந்த ராகுக்கு எது பயிற்சியால் பாத்துங்க, எல்லாமே வெற்றியா மாறுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு அடக்க ஒடுக்கமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு வெற்றிகள், நண்பர்கள் கூட்டாளிகள் நிறைய காரியங்கள் வெற்றி ஆகிறதுக்கு அமைப்பு சூப்பரா இருக்கு. தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே தைரியமா இருக்குங்க. இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இனிமே இது வந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு, பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போயிட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப மனக்குழப்பத்துக்கு ஆளாகி பண வருமான இன்கம்ல ஒரு நிறைய தடையாகி வீடு வண்டி வாகனத்துல செலவு வச்சு குடும்பத்துல ஒரு மன நிம்மதி இல்லாத தன்மைக்கு ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் என்னடா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டு இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம். ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்தை விடாதீங்க, தன்னம்பிக்கை விடாதீங்க. உங்களால முடியும். அந்த விஷயம் எந்த விஷயம் உங்களால இனிமே முடியும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். எது வந்தாலும் எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் தைரியமா நின்று எந்திரிச்சு நின்னுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். ஏன்னா அவ்வளவு வருமான பொருளாதாரம் ரொம்ப தடையை பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு காரியம், நல்ல ஒரு விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. இந்த ராகு கேது பயிற்சியா வரக்கூடிய ராகு கேது பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.